வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இப்பொழுது பலாலி வீதி புன்னாலைக்கட்டுவன் தெற்கு சந்தையில் இருக்கக்கூடிய கஜன் டிஜிட்டல்ஸ் ஷாப்புக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாடசாலை மாணவர்கள் எல்லோருக்கும் தரமான கொப்பி வகைகள், பேக் பென்சில் வகைகள் எல்லாமுமே பாடசாலை உபகரணங்கள் அத்தனையையும் சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். அது தவிர என்னென்ன மாதிரியான வேலைகள் இங்கே நடக்கின்றன என்ற விஷயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இந்த ஷாப்பினுடைய உரிமையாளர் இவர்தான், பேசி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். என் பேர் கஜன் அண்ணா.
கஜன். அப்ப உங்களோட பேர்லாம் இது செய்றீங்க என்ன?
ஆமாம்,
ரைட், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கோம், நல்லா இருக்கோம் அண்ணா.
Okay, very good. Gajan digitals சொல்லி அந்த பேர் நீங்கள் என்ன மாதிரி டிஜிட்டல்ஸ் வச்சிருக்கிறீங்க? ஷாப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது?
ஓகே, என்னன்னு சொல்லி சொன்னான்னா, நான் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள வந்து ஃபோன் அக்சசரிஸை தான் டார்கெட் பண்ணி தொடங்கினது.
ஓகே.
பிறகு கடைக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் நல்ல மாதிரி புழங்குறதால இப்போ எல்லாரும் கிடைச்சும் அண்ணா நீங்கள் ஸ்டேஷனரியும் செய்யுங்க, உங்களோட ரேட்ஸ் எல்லாம் ஜப்னாவுக்கு போகிறத விட சீப்பாக இருக்குது, அது ஓகே இருக்குன்னு சொல்லி எல்லாம் காய்ச்சதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டேஷனரி தொடங்கினேன்.
ம் ம்
ஸ்டேஷனரிக்கும் வந்து சப்போர்ட்ஸ் கொஞ்சம் கூட கிடச்சி. ஏன்னா எங்களோட ரேட் வந்து ஜப்னாவுக்கு போய் வாங்குறது மற்ற இப்போ உள்ளூர் கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பெர்சன்டேஜ் அடிப்படையில் தங்களுக்கு லாபத்தை பார்க்குறதே தவிர வெளியில் வெட்டி கொடுக்குற அளவுக்கு இல்லை. அப்போ நாங்கள் இப்போ நிறைய இப்போ பல்காக அடிக்க சீசன் டைம் எல்லாம் போன முறையும் போன முறையும் சீசனுக்கு நாங்கள் கொப்பி கொடுத்த நாங்கள் என்னன்னு சொன்னால் இருநூற்றி அறுபது ரூபா அடித்ததில் நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுத்தோம் நாங்கள்.
ஓகே ஓகே. ம் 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 ம்
இந்த முறை அதை விட டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறோம். நார்மலாக நாங்கள் வெளியில் ஒரு போஸ்டர் வச்சிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அஞ்சு எட்டு கோப்பியில் வந்து நீங்கள் பன்னெண்டு கோப்பி வாங்கினீங்கன்னா ஆறு கோப்பி ஃப்ரீ வருது. அப்போ நார்மலாக கணக்கு பார்த்தீங்கன்னா அதுவே பழைய ப்ரைஸ் நூற்றி தொண்ணூறுரூவாவில் இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அதே மாதிரி தான் இப்போ செய்யக்குள்ள எங்களுக்கு சப்போர்ட்ஸ் கூட வர்றதால இப்போ நாங்கள் இப்போ ஸ்டேஷனரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே செஞ்சு கொண்டு வர்றோம்.
அந்த நோட்டீஸ் போர்டை பார்த்துட்டு தான் உங்களோட உள்ளுக்கே நாங்கள் வந்தோம். நாங்கள் எல்லாமே பாடசாலை பிள்ளைகளுக்கு இந்த கல்வியின் முக்கியத்துவம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சப்போர்ட் நிறைய செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல வந்து நிறைய கொடுக்குறீங்க.
வேற என்ன மாதிரியான வேலை இங்க நடக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்போ இங்கே வந்து printing, photo copy, phone accessories, அதே மாதிரி ரெகுலர் கார்டு, ஃபேன்சி ஐட்டம்ஸ், மற்ற கொப்பி புத்தகங்கள், ஸ்டேஷனரி, பெரும்பாலுமே ஒரு ஸ்கூல் ரெண்டு எடுத்தீங்கன்னா சரி, அல்ல ஒரு தனிநபர் சரி, தன் பெரும்பாலான தேவையை எங்கள்கிட்ட வந்து பூர்த்தி செஞ்சு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட இப்போதைக்கு எல்லா எல்லா விதமான வேலையுமே செஞ்சு கொண்டு வரணும்.
ம்
இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறார்கள், அவை எல்லாரும் கூட வந்து தங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஸ்கேன் பண்ணி எங்கே ஸ்கேன் பண்ணி அனுப்பலாம், எங்கே ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம், அந்த பிரச்சனை கூட நிறைய இடம் இங்கே இருந்து இங்கே செய்கிறவன்னு சொல்லி தெரியாமல் நிறைய பேர் வந்து டவுன் சைட் வரைக்கும் போய் வரீங்க. அதுவும் வந்து நிறைய அளவான காசு செலவழித்து போய் வரணும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கா லொட்ரி விசா போடுறது, யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடுறது, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளிகேஷன் எடுக்கிறது, அப்படி ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது கூட நாங்கள் இங்கேயே செஞ்சு கொண்டு வரோம்.
ம் ரைட். இப்போ உங்களோட வந்து ஸ்கூல் ஸ்டேஷனரிஸ், அந்த ஃபோன் விஷயங்கள், ஃபேன்சி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் செய்றீங்க. உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன? என்ன மாதிரியாக வாடிக்கையாளர்களுக்கான சேவைகள்?
இன்னும் நிறைய சேவையை வழங்கணும்னு தான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால் விலை இன்னும் எவ்வளோத்துக்கு எவ்வளோ லெஸ் பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோத்துக்கு நானும் மேக்ஸிமம் செஞ்சு கொண்டு வரேன். இப்போ
ஓகே, இது தவிர நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வேறு என்ன மாதிரியான சேவைகள் சில பிளான்கள் எதுவும் இருக்கா?
இப்போ அதே யோசனையெல்லாம் இப்போ நாங்களும் இருக்கிற என்னன்னு சொன்னால் அந்த கேக் ஐட்டம்ஸ், பர்த்டேக்கு தேவையான அந்த டெக்கரேஷன் திங்ஸ், பலூனுகள், பார்ட்டி பேப்பர்கள். பார்ட்டி பேப்பரெல்லாம் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க. அப்போ அதை விட நாங்கள் பயங்கர டிஸ்கவுண்ட்டோட தரோம். இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி எழுபது அந்த ப்ரைஸில் தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி கே கேக் டொப்பர்கள், கேண்டில்கள், பலூன் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய டிஸ்கவுண்ட்டோட நாங்கள் தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். எப்படியும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே எல்லா பேரும் முடிச்சிருவோம்னு நம்புகிறோம்.
உண்மையில் பாடசாலை மாணவர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் தேவையான விஷயங்களை தரமாகவும் மலிவாகவும் விற்பனை செய்கின்ற இடமாக இது திகழ்ந்து வருகிறது. மென்மேலும் உங்களுடைய வியாபாரம் சிறக்க நாங்களும் ManVaasanai சார்பாக வாழ்த்துகிறோம்.
நன்றி அண்ணா.
நிறைய பேருடைய தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.